வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு வந்து தேனியில் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நடந்துச்சு. ரெண்டு பஸ்ஸும் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான ஸ்பீடு, சரியான ஸ்பீடு, சரியான உள்ளே இருக்க பேசன்ஸ் எல்லாம் அதில் நான் ஒரு ஆள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஓட்டி வர்ற, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. தயவுசெய்து இது ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு, இன்ஸ்பெக்டருக்கு, கலெக்டர் ஆஃபீஸுக்கு எல்லாத்துக்கும் இந்த நியூ வீடியோ தெரிகிற அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
எதுக்கு வண்டி எப்படி பாஸ்டா ஓட்டுறீங்க? ரெண்டு பேரும் போட்டி போட்டு வண்டி எடுத்து ரெண்டு பேரும் பாஸ்டா உள்ள பாஸ்டா ஓட்டிட்டு வரீங்க. உள்ள உட்காந்துருக்க உசுர் இல்லையா? எனக்கு இவ்வளோ ரெண்டு பேரும் பாஸ்டா போட்டு ஓட்டிட்டு வரீங்க? யாரு காட்டி வண்டி எடுத்துக்கு ரெண்டு பேரும் இவ்வளோ பாஸ்டா ஓட்டி வரீங்க? ரெண்டு வரீங்க. உள்ள உட்காந்துருக்க மனுஷன் இல்லையா? ரெண்டு பேரும் அந்த வண்டியில உட்காந்துருந்தல, அந்த வண்டியில உட்காந்துருந்தல. நம்ம உசுறு முக்கியம் சார். நம்ம உள்ள உட்காந்துருக்கோம்ல, என்ன வண்டிக்கு ரெண்டு பேரும் இப்படி போட்டு போட்டு ஓட்டுறாங்க?
வண்டி டயர் அவங்க டயர் இழுத்து விட்றாங்க அவங்க.
என்ன சொல்றாரு அவரு? ஏய், என்ன மரியாதைலாம் பேசுற நீ? நீ என்ன மரியாதைலாம் பேசுற?
உங்களை பேசல, அவனை சத்தம் போடுறேன்.
உசுரவா உள்ள உட்காந்துருக்கோம்ல, 50 பேர் உசுர ரெண்டு பேரும் மாட்டி மாட்டி போட்டு போட்டி போட்டு வண்டி ஓட்டி வந்துருக்கீங்க.
சத்தம் போடுங்க சார், நீங்க சத்தம் போடுங்க அவனை.
இங்க இருங்க. ஹலோ, வண்டியை ஒழுங்கா ஓட்டு பழகுங்க. என்ன எனக்கு உள்ள உட்காந்துருக்கீங்க, கொஞ்சம் கூட பிரேக் பிடிக்காம வண்டி ஓட்டி வந்துருக்கீங்க.
இல்ல சார், இந்த வண்டிக்கு வந்து அறிவியல் என்ன தேனிக்கு வந்து எத்தனை டைம் கேளுங்க. இந்த வண்டி
நாளை காலை ரெண்டு வண்டி ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு பதில் சொல்லிட்டு போயிருவேன். ரெண்டாவது நாளைக்கு பதில் சொல்லுங்க ரெண்டு பேரும் வந்து.
வண்டிக்கு எத்தனை டைம் கேளுங்க உள்ள எத்தனை மணிக்கு?
எனக்கு இவ்வளவு பாஸ்டா ஓட்டி வரீங்க நீங்க வண்டியை? நாளை காலை ரெண்டு பேரும் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் நிக்கணும் உள்ள. எவ்வளவு உசுரை கையில பிடிச்சி வர்றோம் சார் வண்டிக்குள்ள ரெண்டு பேரும் எப்படி ஓட்டி வர்றான்னு கேளுங்க. உட்காந்து பேச டம்ளர் கேளுங்க.
80 பேருக்கு மேல உட்காந்துருக்காங்க.
எவ்வளவு நேரம் உட்காந்து அவ்வளோ பாஸ், அவ்வளோ உசுரை கையில பிடிச்சி ஓட்டி வர்றோம், அவ்வளோ நேரம் போட்டி போட்டு ஓட்டி வர்றீங்க. உங்களை உசுரை காசு காசு கொடுத்துட்டு உசுரை விட்டுட்டு போகணுமா?
போட்டு போட்டு போட்டு.
நாளை காலையில் ஆர்டிஓ ஆஃபீஸ் ரெண்டு ஆஃபீஸில் தேனியில் கொண்டு போய் கொடுத்துட்டு ரெண்டு ஆஃபீஸ் ஸ்டேஷனில் வந்து நின்னுங்க நாளைக்கு.